புனித சிலுவையின் தெரசா பெனடிக்டா எடித் ஸ்டேன் எனும் இயற்பெயர் கொண்ட இவர் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பன்னிரெண்டாம் நாள் அப்போதைய ஜெர்மனியின் பிரெஸ்லவா நகரத்தில் யூத பெற்றோருக்கு பதினொன்றாவது குழந்தையாக யூதர்களின் முக்கிய விழாவான பிராயச்சித்த நாள் விழாவின் போது இவர் பிறந்தார். எடித் பிறந்த இரண்டாவது வயதில் இவரது தந்தையை இழந்தார். எடித் மெய்யியல் படிப்பில் சிறந்து விளங்கினார். உண்மையை தேடுவதிலும் ஆர்வம் கொண்டிருந்தார். இவர் தனது பதினான்காவது வயதில் கடவுள் நம்பிக்கையை கைவிட்டார். தன்னை ஒரு நாத்திகர் என்றே அறிவித்தார். ஒரு சிறந்த கத்தோலிக்க பேராசிரியரின் விதவை மனைவிக்கு உதவிகள் செய்து வந்தார். இந்த விதவை தனது அத்தனை துன்பங்களிலும் சிலுவையில் அறையுண்ட இயேசுவில் விசுவாசம் கொண்டிருந்தது இவருடைய வாழ்வை மாற்றியது. ஒரு நாள் தனது நண்பர் இல்லம் சென்றிருந்த இவருக்கு புனித அவிலா தெரசாவின் வாழ்க்கை வரலாறு புத்தகம் கிடைத்தது. அதையும் எடுத்து வாசித்தார் எடித். இது இவரது அகக்கண்களை திறந்தது. இதன் விளைவாக திருமறை விளக்கு நூல் ஒன்றையும் திருப்பலி புத்தகம் ஒன்றையும் வாங்கி வாசித்தார். கத்தோலிக்க நம்பிக்கையினை தழுவினார். ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு திருமுழுக்கு பெற்ற இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரை ஸ்பேயர் என்னும் இடத்தில் உள்ள டொமினிக்கன் அருட்சகோதரியர் பள்ளியில் கற்பிக்கும் பணி செய்தார். எடித் கற்பிக்கும் பணியை விட்டுவிட வேண்டும் என்று நாசி அரசாங்கம் வற்புறுத்தியது. திருத்தந்தை பதினோராம் பயஸ் அவர்களுக்கு இவர் எழுதிய கடிதம் ஒன்றில் நாசி ஆட்சியை கண்டனம் செய்தும் கிறிஸ்துவின் பெயரை துஷ்பிரயோகம் செய்வதை நிறுத்துவதற்காக நாசி ஆட்சியை வெளிப்படையாக கண்டனம் செய்ய வேண்டினார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் பதினான்காம் தேதி கோலோன் நகரில் உள்ள சமாதானத்தின் அன்னை கார்மேல் துறவற சபையில் சேர்ந்தார். சிலுவையின் தெரேசா பெனடிக்டா என்ற ஆன்மீக பெயரை ஏற்றார். திரு சிலுவையினால் ஆசிர்வதிக்கப்பட்ட தெரேசா என்பது இதன் பொருள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் ஹிட்லரின் நாசி படையினர் ஜெர்மனியில் யூதர்களை சித்திரவதை செய்வது தலை தூக்கியது.
ஜெர்மனியில் யூதர்களின் எண்ணிக்கை பெருகி வந்ததையும் அவர்களது வளமான வாழ்வையும் ஹிட்லரால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. இதன் அடையாளமாக முதலில் கொலோன் யூத மத தொழுகை கூடத்தை தீக்கிரை ஆக்கினான் ஹிட்லர். எனவே எடித்தின் பாதுகாப்புக்காகவும் கத்தோலிக்கத்துக்கு மாறியிருந்த எடித்தின் இன்னொரு சகோதரி ரோசாவின் பாதுகாப்பிற்காகவும் இவர்கள் இருவரையும் நெதர்லாந்து நாட்டிலிருந்த எச்ட் என்னும் இடத்தில் உள்ள துறவு மடத்துக்கு இவர்களது சபையினர் அனுப்பி வைத்தனர். ஹிட்லரின் நாசி படைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டில் நெதர்லாந்தை ஆக்கிரமித்தன. ஆகஸ்ட் இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு தெரேசா, ரோசா மற்றும் பல யூதர்கள் கைது செய்யப்பட்டனர். முதலில் இவர்கள் அமஸ்பூர்ட் மற்றும் வெஸ்டர்பர்க் ஆகிய சித்திரவதை முகாம்களில் அடைக்கப்பட்டன. வெஸ்டர்பர்க் முகாமில் எடித்தின் விசுவாசம் மற்றும் அமைதியில் ஏற்கப்பட்ட டச் அதிகாரி ஒருவர் சகோதரர் இருவரும் தப்பிச் செல்ல ஒரு திட்டம் வகுத்து தந்தார். ஆனால் அதனை எடித்து தீர்க்கமாகவும் கடுமையாகவும் அவரது உதவியை மறுத்துவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் நாளன்று அதிகாலை தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு யூதர்கள் ஆஷ்விட்ஸ் சித்திரவதை முகாமுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அம்முகாமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதியன்று புனித சிலுவைன் தெரசா பெனடிக்டாவும் அவரது சகோதரியும் இன்னும் பலரும் நச்சுவாயு அறைகளில் அடைக்கப்பட்டு கொல்லப்பட்டனர். திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் இவரே ஐரோப்பாவின் ஆறு பாதுகாவலர்களில் ஒருவராகவும் அறிவித்தார். இவரது திருவிழா ஆகஸ்ட் ஒன்பதாம் நாள் கொண்டாடப்படுகிறது. ஜெபம். இரக்கத்தின் ஊற்றே இறைவா, எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்து வழிநடத்தும். நாங்கள் இறையேசுவின் மீது முழு நம்பிக்கை கொண்டு உண்மை, அன்பு, நீதி, நேர்மை என அவர் காட்டிய பாதையில் நாங்களும் பயணித்து உம்மில் தஞ்சமடைய கிருபை செய்யும். ஆமேன். தூய சிலுவையின் தெரசா பெனடிக்டா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.